எண்ணம் போல் வாழ்க்கை. சில எண்ணங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும், சில எண்ணங்கள் வாழ்க்கையையே அழிச்சிரும். அந்த மாதிரி வாழ்க்கையை அழிக்கும் சக்தி படைத்த ஒரு எண்ணத்தை தான் இந்த கதையில நம்ம பார்க்க போறோம். இது ஒரு எகிப்திய அரசியை பற்றிய கற்பனை கதை. வணக்கம் and welcome to Apple Box. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. அது பண்டைய எகிப்து நாடு. அந்த நாட்டை ஒரு பார்வோன் ஆட்சி செய்துட்டு வந்தாரு. அந்த பார்வோன் நிர்வாக திறமை உடையவராய் இருந்தாரு. இந்த எகிப்திய ராஜாக்களை தான் பார்வோன்னு சொல்லுவாங்க. நம்ம ராஜான்னே சொல்லிடலாமா? அந்த எகிப்திய ராஜா நிர்வாக திறமையுடையவரா இருந்தாரு. அதனாலேயே அவருடைய ஆட்சியில நாடு செல்வ செழிப்போடு காணப்பட்டது. இப்படி இருக்க அந்த ராஜாவுக்கு ஒரு நண்பர். அவரும் மந்திர தந்திரங்கள் மேலையும் சூனியத்தின் மேலையும் ஆர்வம் கொண்ட நண்பர். ஆனா அன்றைய எகிப்திய சட்டம் பாத்தீங்கன்னா சூனியம் வைக்கிறவங்களுக்கும் மந்திரவாதிகளுக்கும் எதிராக இருந்தது. அந்த நாட்டுல யாரும் மந்திர தந்திரத்துல ஈடுபடக்கூடாது, சூனியத்துல ஈடுபடவே கூடாது. இப்படி இருக்க தன்னுடைய நண்பருக்கு அறிவுரை சொல்லி பார்த்தாரு ராஜா. ஆனா நாட்போக்குல தானே மந்திரத்துக்கும் சூனியத்துக்கும் அடிமையாகி போனாரு. அதாவது ராஜாவுக்கே மந்திரம் பண்றதுல சூனியம் வைக்கிறதுல ஆர்வம் வந்துருச்சு. ஆனா நாட்டு சட்டம் தான் அதுக்கு எதிரா இருக்கே. அதனால ரகசியமாக தன்னுடைய வேலைகளை ராஜா வச்சுக்கிட்டாரு. யாருக்கும் தெரியாம ஒரு ரகசிய இடத்துல மட்டும் இந்த மந்திர தந்திர செயல்பாடுகளை அவரு வச்சுக்கிட்டாரு. ஆனா எவ்வளவு நாள் தான் இது மாதிரி விஷயங்களை ரகசியமா பாதுகாக்க முடியும்? ஒரு நாள் அந்த ராஜாவுடைய ரகசியம் வெளிப்படுவதற்கான காலம் வந்தது. அவருடைய அறையை சுத்தம் செய்த போது அங்கிருந்து மந்திர தந்திரத்துக்கான பொருட்களை கண்டெடுக்கிறா ஒரு பணிப்பெண். அந்த பணிப்பெண் ரொம்ப சாதுரியமானவ. அதை பார்த்த உடனே கத்தவோ கூச்சல் போடவோ எதுவும் இல்லை. ரகசியமா அந்த தகவலை ராஜகுரு கிட்ட வந்து சொல்றா. ராஜகுருவும் நம்பிக்கையானவர்களை வச்சு ஒரு ஆலோசனை கூட்டத்தை கூட்டுறாரு. இப்போ அந்த பணிப்பெண் சொல்லிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக ராஜாவை சந்தேகப்பட முடியாது இல்லையா? சாட்சி வேணும், நிரூபணம் வேணும். அதனால அவங்க ரகசிய ஒற்றர்களை நியமிக்கிறாங்க. ராஜாவை இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிக்கணும்னு சொல்றாங்க. அப்படி அந்த ஒற்றர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்ணும் கருத்துமாக அரசரை கண்காணிக்க தனது ரகசிய குகையில் மந்திரங்கள் செய்யும் போது பிடிபடுறாரு அரசர். அந்த தகவல் ஆலோசனை கூட்டத்துக்கும் உறுதி செய்யப்படுது. இப்போ வேற யாராவது தப்பு செஞ்சா அரசர்கிட்ட போகலாம். அரசரே தவறு செய்யும் போது யார்கிட்ட போக முடியும்? அதுவும் இந்த மாதிரி மந்திர தந்திரத்துல ஈடுபடுறவங்களை திருத்தவும் முடியுமா என்ன? அப்போ இந்த விஷயத்த சாதுரியமா தான் கையாளணும்னு அந்த குழு முடிவு செய்து அரசருக்கு முடிவு கட்டுறதுதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வுன்னு அது நினைக்குது. ஆலோசனைக்கு மேல ஆலோசனை, திட்டத்துக்கு மேல திட்டம். காலம் கனிந்தது.
அன்று வழக்கமாக தான் மந்திர தந்திரங்கள் செய்யும் அந்த ரகசிய அறையிலேயே வைத்து தீர்த்து கட்டப்படுறாரு அரசர். ஆனா ராணிக்கோ மக்களுக்கோ வேறு யாருக்குமோ இதை பற்றி எந்த தகவலும் தெரியாது. யாரோ நான்கு கொள்ளையர்கள் அரசரை கொன்றதாக மட்டும்தான் தகவல். மற்றபடி அவரை பற்றிய எல்லா ரகசியங்களும் மறைக்கப்படுது. அவருடைய அடக்கம் நல்லபடியாக முடியுது. பொதுவாக எகிப்திய சட்டப்படி அரசருக்கு பிறகு அரசருடைய மகன் தான் ஆட்சிக்கு வரணும். அந்த அரசருடைய மகனுக்கோ வெறும் பத்தே வயது தான் ஆகியிருந்தது. ஆனாலும் அவனையே அடுத்த பார்வோனாக ஆக்குறாங்க. அவனுக்கு நிழலாக இருந்து ஆட்சி செய்யும்படி அவனுடைய தாயை, அதாவது இறந்த அரசருடைய மனைவியை நியமிக்கிறாங்க. அந்த அரசியோட பேர் தான் நியூபியா. நியூபியா புத்திசாலி பெண். தன்னுடைய கணவரை உயிருக்கு உயிராக நேசித்த பெண். அதனால நாட்டுடைய ஆட்சியையும் அவ நல்லா பாத்துக்கிறா. தன்னுடைய கணவனை யார் கொலை செய்ததுன்னு தேடவும் ஆரம்பிக்கிறா. நாட்கள் நகர்ந்து போச்சு. அரசியுடைய தேடலுக்கு விடையும் கிடைச்சிச்சு. மந்திர தந்திரங்கள் செய்வதாக சொல்லி, சூனியம் செய்வதாக சொல்லி ஒரு குழுதான் சதி செய்து தன்னுடைய கணவருக்கு முடிவு கட்டியதுன்னு அவளுக்கு உண்மை தெரிஞ்சிச்சு. அந்த உண்மை தெரிய வந்த அன்னைக்கு கோபத்துல வெடிச்சா அந்த அரசி. நான் தான் சொன்னேன்ல, அவ தன்னுடைய கணவனை உயிருக்கு உயிராக, உயிரை விட மேலாக நேசிச்சா. அவன் தவறு செய்திருக்க மாட்டான்னு நம்புனா. அவன் தவறே செய்திருந்தாலும் அப்படி சதி செய்து அவனை கொல்வது நியாயம் கிடையாதுன்னு அவ நினைச்சா. அதனால அந்த ஆலோசனை குழுவுக்கு தான் தண்டனை கொடுக்கணும், அந்த குழுவை தான் பழி வாங்கணும்னு அவ எண்ணம் கொண்டா. சரி, அவ அரசி தானே, அவ கையில தான் ஆட்சி இருக்கு, அவ பையன்தான் அரசரா இருக்கான் அப்படின்னா அவங்களுக்கு எளிதா தண்டனை கொடுத்துடலாமே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அது சாத்தியமான செயல் கிடையாது. தண்டனை கொடுக்கணும்னா அரசி நிரூபிக்கணும், அவங்க தான் கொன்னாங்கன்னு நிரூபிக்கணும், தன்னுடைய கணவர் குற்றமற்றவர்னு நிரூபிக்கணும். அதற்கான சாத்தியம் மிக மிக குறைவு. அப்படியே இல்லைனாலும் இந்த செய்தி கொஞ்சம் கசிஞ்சா கூட போதும், அந்த ஆலோசனை குழு நியூபியாவையும் அவளுடைய மகனையும் கொல்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்க தான் சாதுரியமாகத்தான் செயல்படணுங்கிறத நியூபியா உணர்றா. சதித்திட்டம் தீட்டுவேன், கணவரின் மரணத்துக்கு பழி தீர்ப்பேன்னு சபதம் ஒன்ன எடுக்கிறா. அந்த சதித்திட்டத்தின் ஒரு பகுதி தான் நைல் நதிக்கரையில ஒரு பெரிய மாளிகை கட்டுறது. அந்த மாளிகையுடைய அமைப்பு இப்படிதாங்க இருக்கும். அதனுடைய ஒரு பாதி ஒரு பெரிய தண்ணீர் தொட்டி, இன்னொரு பாதி ஒரு கேளிக்கை அரங்கம். இதுல அந்த தண்ணீர் தொட்டி தொண்ணூறு அடி உயரத்துக்கு இருக்கும். கேளிக்கை அரங்கம் முப்பது அடி உயரத்துக்கு தான் இருக்கும். தண்ணி தொட்டிக்கும் கேளிக்கை அரங்கத்துக்கும் நடுவுல ஒரு சுவர் உண்டு. அந்த சுவர்ல நிறைய தகடு போன்ற அமைப்புகள் உண்டு. அந்த தகடு போன்ற அமைப்புகள் மூடித்தான் இருக்கும். ஆனா ஒருவேளை திறந்தா தொட்டியில இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து கேளிக்கை அரங்கம் மொத்தத்தையும் நிறைச்சிரும். அப்படி நிறைக்கும் போது அந்த கேளிக்கை அரங்கத்தின் நுழைவு வாயில் மூடப்பட்டா அங்கிருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட வெளியே போறதுக்கு வாய்ப்பில்லை. நுழைவு வாயில அடைக்கிறதுக்குனாலும் சரி, தகடுகளை திறக்கிறதுக்குனாலும் சரி, கட்டுப்பாடு அரசியின் கையில. இதுதாங்க அந்த மாளிகையின் அமைப்பு. இதுதான் அரசி நியூபியாவின் சதித்திட்டம். ஆக அரசி நினைத்தபடியே எல்லாம் நடக்குது. விரைவில் அந்த மாளிகை கட்டப்படுது. மாளிகையுடைய கட்டுப்பாடு திறவுகோல் அரசியுடைய கைக்கு வருது. இனி அடுத்த வேலைகள் சுலபம்தான். அந்த கேளிக்கை அரங்கத்துல ஒரு விருந்துக்கு ஏற்பாடு செய்யணும். அந்த விருந்துக்கு அரசருக்கு எதிராக சதி செய்தவர்களை மட்டும் அழைக்கணும். அவங்கெல்லாம் அந்த விருந்துல பங்கேற்கும் பொழுது அரசி மட்டும் வெளியே வந்து நுழைவு வாயில மூடி தகடுகளை திறக்கணும். அவ்வளவுதான். அடுத்த பத்தே நிமிஷத்துல தண்ணி தொட்டியில இருக்கிற தண்ணீர் முழுவதுமாக கேளிக்கை அரங்கத்தை நிறைச்சிரும். கேளிக்கை அரங்கத்துல அடைப்பட்ட அத்தனை சதிகாரர்களும் மூச்சு முட்டி இறந்து விடுவாங்க. ஆஹா, என்ன ஒரு திட்டம்! ஆனா யோசிச்சு பாருங்க, இந்த திட்டத்தால மரணமடைய போறது அந்த ஆலோசனை கூட்டத்து நபர்கள் மட்டுமா? இல்லையே, அன்று அந்த கேளிக்கை அரங்கத்துல வேலை பார்க்கக்கூடிய அத்தனை பணியாளர்களும் சேர்ந்து தானே. நடனமாடுறவங்க, இசை இசைக்கிறவங்க, விருந்து பரிமாறுறவங்க எல்லாரும் தானே. அவங்கெல்லாம் வெளிவர்றத பத்தி அரசி யோசிச்சாளா என்ன? இல்ல அவங்க இறந்து போறத பத்தி தான் யோசிச்சாளா? அவளுடைய பழிவாங்கும் எண்ணம் யாரை பற்றியும் யோசிக்க விடல. ரத்தம், நாடி, நரம்பு, மூளை முழுவதும் அவளுக்கு பழிவாங்கும் எண்ணம் மட்டும்தான். அந்த எண்ணம் அவளை யோசிக்கவே விடல. இப்படி இருக்க விருந்துக்கான நாள் குறிக்கப்படுது. அந்த ஆலோசனை குழுவுக்கு அழைப்பும் விடுக்கப்படுது. அதாவது அரசருக்கு எதிராக ஒரு குழு அமைச்சு அந்த குழு தானே அவரை கொலை செய்தது. அந்த குழுவின் உறுப்பினர்களுக்கு மட்டும் அழைப்பு விடுக்கப்படுது. அந்த விருந்தும் நல்லபடியாக தொடங்கியது. விருந்துடைய ஆரம்பம் ரொம்ப அழகா இருந்துச்சு. ஆடல் பாடல், திராட்சை ரசம், உயர்தர உணவுகள் எல்லாமே அருமையா இருந்துச்சு. விருந்துடைய முடிவு பகுதியில அரசியுடைய உரையும் இருந்துச்சு. அந்த உரையில அரசி ரொம்ப மென்மையா பேச ஆரம்பிச்சா. எல்லாருக்கும் நன்றி, எல்லாரும் இந்த நாட்டுக்கு நிறைய நல்லது செய்திருக்கீங்க. என்னுடைய கணவரை கொலை செய்திருக்கீங்க. என்ன செய்ய, என் கணவர் மீது குற்றச்சாட்டு இருக்கு, உங்ககிட்ட அதற்கான ஆதாரம் இருக்கு. அப்படி இருக்க என்ன செய்ய முடியும்? சரி, செய்தது செய்தாச்சு, எல்லாரும் நிம்மதியா இருங்க, நிம்மதியா சாப்பிடுங்க அப்படின்னு உரைய முடிக்கிறா. அழுதுகிட்டே அந்த அரங்கத்தை விட்டு வெளியேறுறா.
அங்க இருக்கிற யாருக்கும் எதுவும் புரியல. அரசிக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியுமா? தெரிஞ்சும் அமைதியா இருந்திருக்காளா? பல கேள்விகள். அந்த கேள்விகளுக்கு அவர்கள் விடையை யோசிக்கும் முன்பாகவே அரங்கத்தை விட்டு வெளியே வந்த அரசி அதிரடியாக சிரிச்சிட்டு, இந்த பெண்ணால் என்ன செய்ய முடியும்னு நினைச்சுதானே என்னுடைய கணவரை கொன்னீங்க, இதோ செய்து காட்டுறேன், கூண்டோடு எல்லோரும் அழியுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த நுழைவு வாயில மூடுனா. திறவுகோலை வைத்து நுழைவு வாயிலை பூட்டி தகடுகளையும் திறந்தா. அடுத்து பத்து நிமிஷம்தான் அந்த தொட்டியில இருக்கக்கூடிய நீர் முழுவதுமாக கேளிக்கை அரங்கத்தை நிறைத்து விட்டது. அடுத்த ஒரு மணி நேரத்தில் கேளிக்கை அரங்கத்தில் அடைக்கப்பட்ட அத்தனை பேருடைய உயிரும் பிரிந்து விட்டது. அத்தனை பேர்னா ஆலோசனை குழு உறுப்பினர்கள் மட்டும் கிடையாது, அப்பாவித்தனமாக எந்த தவறும் செய்யாம அந்த இடத்துல வேலை பார்த்தவங்க, நடனமாடினவங்க, பாட்டு பாடினவங்க, விருந்து பரிமாறினவங்க எல்லாருமே அரசியுடைய பழிவாங்கும் எண்ணத்துக்கு இரையானாங்க. அரசி நியூபியாவோ இது எதையும் பத்தி கவலைப்படாம பழி தீர்த்து கொண்ட சந்தோஷத்தில் அந்த இடத்தை விட்டு வெளியேறினா. அரண்மனைக்கு சென்று தன்னுடைய மகனை ஆறத் தழுவி விட்டு நிம்மதியா அன்னைக்கு உறங்கலாம்னு நினைச்சா. ஆனா அரண்மனைக்கு சென்ற நியூபியாவுக்கோ ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அவளுடைய மகனுக்கு பத்து வயசு தானே ஆச்சு, சிறுவன் தானே. அவன் அந்த கேளிக்கை அரங்கத்துக்கோ அந்த விருந்துக்கோ அழைக்கப்படல. அவனுடைய பாதுகாப்பு கருதி அரசி அவனை அழைக்கல. ஆனா அந்த சிறுவனுக்கோ அங்க போகணும்னு ஆசை. அவளுக்கே தெரியாம மாறு வேடத்துல அந்த கேளிக்கை அரங்கத்துல அவன் கலந்துகிட்டான். இது தெரியாம அரசி தன்னுடைய பழிவாங்கும் படலத்தை நிறைவேற்ற அந்த ஆலோசனை குழுவோடு சேர்ந்து அங்கு இருந்த அத்தனை மக்களோடு சேர்ந்து அவனும் இரையானான். இது தெரிந்து அரசி நியூபியா மாரிலும் தலையிலும் அடித்துக் கொண்டாள் என்று தன்னுடைய பழிவாங்கும் எண்ணம் தனக்கே எதிரியானதை நினைத்து அவள் வருந்தினாள் என்று இந்த கதை முடிவடையுது. இந்த கதை உங்களுக்கும் எனக்கும் ஒரு பெரிய செய்தியை சொல்லுது. எண்ணம் போல் வாழ்க்கை. சில எண்ணங்கள் வாழ்க்கைய மேம்படுத்தும், சில எண்ணங்கள் வாழ்க்கைய அழிச்சிரும். அப்படி வாழ்க்கையை அழிக்கக்கூடிய ஒரு எண்ணம் தான் பழிவாங்கும் எண்ணம். நான் ஒத்துக்கிறேன், யாரோ ஒருத்தர் செய்த துரோகமோ யாரோ ஒருவர் நமக்கு ஏற்படுத்திய இழப்போதான் நமக்கு பழிவாங்கும் உணர்வை தருது. ஆனாலும் இயற்கை பழிவாங்குவதற்கு வாய்ப்பு கொடுத்தாலும் நம்ம அதை செய்யக்கூடாது. அந்த எண்ணத்தை பல நாட்கள் மனதுல சுமக்கவும் கூடாது. ஏன்னா அந்த எண்ணம் வாழ்வை வளமாக்கக்கூடிய ஒரு எண்ணம் கிடையாது. அதனால நீங்களும் பழிவாங்குற எண்ணத்தை மனசுல சுமக்காதீங்க. யாராவது சுமந்தால் அவங்களுக்கு இந்த கதையை சொல்லுங்க. உங்கள் எண்ணங்கள் உயர்வாகட்டும், வாழ்வும் உயர்வாகட்டும்னு சொல்லி இந்த கதையை முடிச்சுக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோட, வர வெள்ளிக்கிழமை ஒரு ஹிஸ்டாரிக்கல் த்ரில்லரோட, திங்கட்கிழமை மறுபடியும் மண்டே மோட்டிவேஷனல் ஸ்டோரியோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.